வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன். பிறப்புச் சான்றிதழ் தபால் நிலையங்களில் ஆதார் எடுக்கப் போனால் கட்டுப்பாடுகளால் தவிக்கும் பெற்றோர். இது தொடர்பாக Oneindia வலைதள செய்திக்குறிப்பில் வரப்பெற்றவை பார்க்கலாம் வாங்க. சென்னை குழந்தையின் பிறப்பு சான்றிதழில் அப்பாவின் பெயர் அவருடைய ஆதாரில் இருப்பது போல் இல்லை என்று கூறி அனுப்புவது உள்ளிட்ட செயல்களால் ஆதார் எடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டு வருவதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தைகளுக்கு ஆதார் எடுப்பதற்காக பெற்றோர் பெயர் மாற்றம் செய்த பின்பு ஏற்கனவே தாங்கள் வைத்திருந்த பான் கார்டு உள்பட அனைத்து ஆவணங்களிலும் பெயரை மாற்ற வேண்டிய நிலை இருப்பதாகவும் பெற்றோர்கள் தெரிவித்தனர். பிறப்பில் தொடங்கி வாழ்வின் இறுதி வரை அனைத்து செயல்களுக்கும் ஆதாரை கட்டாயமாக்கிவிட்டனர். மத்திய மாநில அரசுகள் மானியத்தை முறைகேடாக பெறக்கூடாது என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆதார் இன்றைக்கு பள்ளியில் சேர்ப்பது தொடங்கி ration card, passport, driving licence, பத்திரப்பதிவு உள்ளிட்ட அனைத்து அரசு திட்டங்களுக்கும் ஆதார் தேவை. ஆதாரை பெறுவது ஒன்றும் அவ்வளவு எளிதானது இல்லை. ஆதார் கார்டை மாவட்டத்தில் உள்ள முக்கிய தபால் நிலையங்களில் எல்லா இடங்களிலும் அல்ல மட்டுமே பெற முடியும். அதற்கு ஒரு நாளே காத்திருக்க வேண்டும். அதே நேரம் தபால் நிலையம், அரசு இ-சேவை மையம், மத்திய அரசின் கீழ் இயங்கும் வங்கி, பான் கார்டு எடுக்கும் நிலையங்களில் புதிய ஆதார் அட்டை மற்றும் திருத்தம் செய்ய வழி உள்ளது என்றாலும் அதற்கு தொடர்பான அனைத்து மாற்றத்திற்கும் ரூபாய் 50 கட்டணமாக பெறப்பட்டு வருகிறது. முன்னதாக தனியார் இ-சேவை மையங்களில் ஆதார் தொடர்பான மாற்றங்கள் அனைத்தும் செய்ய முடிந்தது. ஆனால் தனியார் இ-சேவை மையங்களில் ஆதாரில் முகவரி மாற்றம் மட்டுமே செய்யப்படுகிறது. அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் நடத்தும் இ-சேவை மையங்களில் ஆதாரில் திருத்தம் செய்ய முடியும். பயோமெட்ரிக் அக்சஸ் வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் குழந்தைகளுக்கு புதிதாக ஆதார் எடுக்க தபால் நிலையத்திற்கு மட்டுமே போக வேண்டும். அதுவும் சில இடங்களில் மட்டுமே எடுக்க முடியும். அதே நேரம் தபால் நிலையங்களில் குழந்தைகளுக்கு ஆதார் எடுக்க வேண்டும் என்றால் பிறப்புச் சான்றிதழில் மட்டும் உடன் செல்லும் பெற்றோரின் ஆதாரை ஆவணமாக கேட்கிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு மற்றும் சில தனியார் ஆஸ்பத்திரிகளில் பிறந்த குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழில் தாய் தந்தையின் பெயர்கள் பெரும்பாலும் இனிஷியல் இல்லாமல்தான் பதிவு செய்யப்படுவது நடக்கிறது. ஆனால் ஏற்கனவே தாய் தந்தையின் ஆதாரில் இனிஷியலுடனும் அல்லது அவர்களுடைய தந்தையின் பெயர் முழுமையாக இருக்கிறது. இதனால் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழில் அப்பாவின் பெயர் அவருடைய ஆதாரில் இருப்பது போல் இல்லை என கூறி திருப்பி அனுப்புவதும் நடக்கிறது. பிறப்புச் சான்றிதழில் அப்பாவின் பெயரில் மாற்றம் செய்வது எளிதானது இல்லை. குழந்தைக்கு எங்கு பிறப்புச் சான்றிதழ் பெறப்பட்டதோ அந்த ஊராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி அலுவலகங்களுக்கு நேரில் சென்று அப்பாவின் பெயரை மாற்ற வேண்டும். அதன் பின் புதிய ஆதார் எடுப்பதற்கு பதிவு செய்ய வேண்டும். இதனால் குழந்தைகளுக்கு புதிதாக ஆதார் எடுக்கச் செல்லும் பெற்றோர்கள் பெரும் சவாலை சந்திக்க வேண்டிய நிலை வரும். அதேபோல் குழந்தைகளுக்கு ஆதார் எடுப்பதற்காக பெற்றோர் பெயர் மாற்றம் செய்த பின்பு ஏற்கனவே தாங்கள் வைத்திருந்த பான் கார்டு உள்பட அனைத்து ஆவணங்களிலும் பெயரை மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் சில நேரங்களில் உருவாகிறது. அது மட்டுமின்றி புதிய ஆதார் பெயர் மற்றும் முகவரி திருத்தம் செய்ய ஏராளமான பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள தபால் நிலையங்களுக்கு மிகப்பெரிய வரிசை காத்திருக்கும் கடைசி வரையில் காத்திருந்து காத்திருந்து எடுக்க முடியாமல் அவதிப்படும் பெற்றோர்கள் ஏராளம். எனவே மத்திய அரசு இந்த விவகாரத்தில் பிரச்சனைகளை சரி செய்து ஆதார் எடுப்பதை எளிதாக்க புதிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பாக வலைத்தளங்களில் வரப்பெற்ற செய்தி குறிப்புக்கான லிங்கை இதோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறலாம்.
கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகி. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.